வசனம் மழை போல் பெய்திறங்கும், Sathyam மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae. தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். மாவலிய கோரமாக வன் சிலுவை மீதினில் நான் மாவலிய.
Sathyam Sathyamae நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பான வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஒவ்வொரு வாரமும் உங்களை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாங்கள் சந்திப்பதிலும் இயேசு கிறிஸ்துவுடைய மெய்யான வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலும் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சியுள்ளவர்களாக காணப்படுகிறோம். இந்த வேளையிலும் கூட வேதாகமத்திலிருந்து ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியை உங்கள் மத்தியிலே சிந்திக்கும்படியாக நான் விருப்பமுடையவனாக காணப்படுகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான கேள்விகளை நாம் எதிர்கொள்கிறோம். ஒவ்வொரு வாழ்க்கை சூழ்நிலைமையிலும் சிறு வயது பிராயம் முதல் நம்முடைய வாழ்க்கையினுடைய கடைசி நாள் வரைக்கும் கேள்விகளானது நம்முடைய வாழ்க்கையிலே இருந்து கொண்டே இருக்கிறது. அது துவங்கும் பொழுது பிறப்பிலிருந்து அந்த கேள்வி ஆரம்பிக்கிறது. எப்பொழுது பிறந்தது, ஆனா பெண்ணா, என்ன எடை, வளர்ந்ததா, நடக்கிறதா போன்ற கேள்விகளிலிருந்து துவங்கி வாழ்க்கையினுடைய இறுதி நாள் வரைக்கும் மனிதனுடைய வாழ்க்கையிலே தவிர்க்க முடியாத கேள்விகளால் அவனுடைய வாழ்க்கை சூழ்நிலைமைகள் உருண்டோடுகிறதை நாம் மறுக்க முடியாது. இப்படியாக வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதனுக்கு அவன் யோசிக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய கேள்வியானது காணப்படுகிறது. அந்த கேள்வியை வேதாகமம் நமக்கு முன்பாக வைக்கிறது. மனிதன் மறந்து போக, மனிதன் கவனிக்க தவறுகிற ஒரு கேள்வி என்றால் அது இந்த கேள்வியாக காணப்படும். அது என்ன கேள்வி? வேதாகமத்திலே இப்படியாக வாசிக்கிறோம், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? நீங்கள் கவனித்தீர்களா? இந்த அழிவுள்ள மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? மனிதர்களாகிய நாம் இந்த கேள்வியை பல்வேறு விதமான பரிணாமங்களிலே நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். யார் என்னுடைய பிரச்சனையை சரி செய்வார்? யார் எனக்கு சந்தோஷத்தை கொடுப்பார்? யார் எனக்கு நிம்மதி கொடுப்பார்? யார் என்னுடைய கவலையை போக்குவார்? யார் என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வார்?
யார் எனக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பார்? யார் எனக்கு அறிவை கொடுப்பார்? யார் என்னுடைய வாழ்க்கையினுடைய தேவைகளை சந்திப்பார்? யார் எனக்கு குடும்பத்தை கொடுப்பார்? யார் எனக்கு கணவனை மனைவியை கொடுப்பார்? யார் எனக்கு பிள்ளையை கொடுப்பார்? இப்படி பல்வேறு விதமான கேள்விகளோடு மனிதன் வாழ்ந்து கொண்டே இருக்கிறான். வேதாகமம் அந்த கேள்வியை மிக முக்கியமாக அடையாளப்படுத்துகிறது. இந்த அழிவுள்ள மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? பிரியமானவர்களே, இந்த கேள்வியை நாம் கேட்கும் பொழுது பல நேரங்களிலே இந்த கேள்விக்கான பதிலை நாம் பெற்றுக்கொள்ள முடிவதில்லை. அதனால் நாம் பல்வேறு விதமான கூற்றுகளுக்கு, பல்வேறு விதமான ஆலோசனைகளுக்கு, பல்வேறு விதமான தீர்மானங்களுக்கு நாமே முடிவெடுத்து விடுகிறோம். இந்த கேள்விக்கு நமக்கு பதில் கிடைப்பதில்லை. இந்த கேள்வி நம்மை அச்சுறுத்துகிறது. இந்த கேள்வியை குறித்து நான் யோசிக்கும் போது என்னுடைய வாழ்க்கையை என்ன செய்வது என்று தெரியாதனாலே அந்த கேள்வியை பல்வேறு விதமான பதில்களால் நாம் கடந்து போக முயற்சி எடுக்கிறோம். ஓ, யார் என்னை இந்த க மரண சரீரத்தினின்று விடுதலை ஆக்குவார் என்ற கேள்விக்கு நமக்கு பதில் தெரியாதனால் நாம் கடைசியிலே என்ன சொல்லுகிறோம்? கடவுளே இல்லை என்ற நிலைக்கு நாம் வந்து விடுகிறோம். அல்லது மனிதன் இந்த உலகத்திலே வாழ்ந்து அவன் மரித்து போனால் அவனுடைய வாழ்க்கை இல்லாமல் போகிறது. அதற்கு பின்பு அவனுக்கு எந்த விதமான நரகமோ முடிவோ அல்லது பரலோகமோ இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இதெல்லாம் மனிதர்களாக உருவாக்கின கூற்று என்று சொல்லிக் கொள்கிறார்கள். நம்மை நாமே ஒழுக்க ரீதியாக வாழ்ந்து கொள்வதற்கு நாம உருவாக்கி கொண்ட விஷயம் என்று சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, நிச்சயமாக அப்படி இல்லை என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. இந்த உலகத்திலே எல்லாம் தானாக வந்து என்று சொல்லக்கூடிய மக்கள் தங்களுடைய வீட்டிலே தானாக ஏதாவது நடந்தது என்று சொன்னால் நாம் எல்லாம் சிரித்து விடுவோம், நாம் அதை அலட்சியப்படுத்துவோம். இது என்ன ஒரு முட்டாள்தனமான விஷயம், எப்படி ஒரு விஷயம் தானாக நடக்கும் என்று சொல்லி நம்முடைய இயல்பான அறிவுக்கே நாம் பதில் சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு கேள்வி, நம்மை யார் விடுதலையாக்குவார்? இந்த பிரச்சனையிலிருந்து யார் விடுதலையாக்குவார்? இந்த அழிவிலிருந்து யார் நம்மை விடுதலையாக்குவார்? நம்முடைய தேவைகளுக்கு யார் பதில் கொடுப்பார்? என்னுடைய கவலைகளுக்கு யார் ஆறுதல் கொடுப்பார்? என்னுடைய பயங்களுக்கு யார் நம்பிக்கையை ஊட்டுவார், தைரியத்தை கொடுப்பார்? பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் இதற்கான பதிலை அவர் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவானவர் இதற்கான பதிலை அவர் கொடுக்கிறார். வேதாகமத்தின் மூலமாக, அவருடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாக இதற்கான பதிலை ரோமருக்கு எழுதின புஸ்தகத்திலிருந்து ரோமருக்கு எழுதின புஸ்தகத்திலிருந்து நான்கு பதிலை, ஒரே பதில் நான்கு பரிமாணங்களை மனிதனுடைய வாழ்க்கையிலே அது நிறைவாய் இருக்கிறது என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து, இந்த மரணத்திலிருந்து, இந்த அழிவுள்ள வாழ்க்கையிலிருந்து யார் விடுதலையாக்குவார் என்ற கேள்விக்கு வேதாகமம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து விடுதலையாக்குவார் என்று சொல்லி சொல்லுகிறது. யோவான் எழுதின புஸ்தகத்திலே இப்படியாக நாம் வாசிக்கிறோம், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி சொல்லுகிறார். எது உண்மை அது உங்களை விடுதலையாக்கும் என்கிறார். இந்த உலகத்துல எது உண்மை? இந்த உலகத்துல எது நிரந்தரம்? நமக்கு எல்லாம் தெரியும், இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை என்று சொல்லி. ஆனால் ஒன்றே ஒன்று நிரந்தரம் உண்டு, அது இயேசு கிறிஸ்துவானவர். இயேசு கிறிஸ்து இப்படியாக சொல்லுகிறார், நான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அவர் என்றைக்குமே மாறுகிறதில்லை. பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே நிலையானது என்று சொன்னால் அது இயேசு கிறிஸ்துவானவர் நிலையாக இருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் நிலையாக இருக்கிறது.
அவருடைய வாழ்க்கை நிலையானதாய் இருக்கிறது. அவர் மனிதனிடத்திலே தொடர்பு கொள்ளக்கூடியது நிலையானதாய் இருக்கிறது. மனிதனுக்கு அவர் செய்யக்கூடிய ஆலோசனைகள், மனிதனுக்கு அவர் செய்யக்கூடிய உதவிகள் அது நிலையானதாக இருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே படிப்பு நிரந்தரம் அல்ல, இந்த உலகத்திலே ஆரோக்கியம் நிரந்தரம் அல்ல, இந்த உலகத்திலே உறவுகள் நிரந்தரம் அல்ல, இந்த உலகத்திலே பதவிகள் நிரந்தரம் அல்ல, இந்த உலகத்திலே அந்தஸ்து நிரந்தரம் அல்ல. பிரியமானவர்களே, நிரந்தரம் ஒன்றே ஒன்று, அது இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். ஏனென்றால் அவர் மாறாதவராக இருக்கிறார். அவருக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவு இல்லை என்று சொல்லி வேதாகமம் சொல்கிறது. அவர் ஆதியும் அந்தமும் இல்லாத தேவன். பிரியமானவர்களே, அவருக்கு துவக்கம் முடிவு என்று இல்லை. நாம் எல்லாரும் ஒரு நாள் பிறக்கிறோம், நாம் எல்லாரும் ஒரு நாள் மரிக்கிறோம். நமக்கு துவக்கமும் முடிவும் உண்டு. ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் அப்படி அல்ல. அவர் வானத்தையும் இந்த பூமியில இருக்கக்கூடியவைகளையும் பூமிக்கு வெளியில இருக்கக்கூடிய அநேக விஷயங்கள் எல்லாவற்றையும் நம்முடைய கண்களிலே பார்க்காத விஷயங்களையும் கூட அவர் உண்டாக்கினவராக அவர் காணப்படுகிறார். எனக்கு அன்பானவர்களே, யார் என்னை இந்த மரண சரீரத்தினின்று விடுதலை ஆக்குவார் என்ற கேள்விக்கான பதில் ரோமர் புஸ்தகம் எட்டாவது அதிகாரத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவானவர் பதிலாக இருக்கிறார் என்று சொல்லி சொல்லுகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய பயங்களுக்கு இயேசு கிறிஸ்துவானவர் பதிலாக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே தேவைகளுக்கு இயேசு கிறிஸ்துவானவர் பதிலாக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே அறிவு குறைவுக்கு அவர் இயேசு கிறிஸ்து ஞானியாக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே நிம்மதிக்கு இயேசு கிறிஸ்துவானவர் அவர் சமாதானமாக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே பிரச்சனையிலிருந்து விடுதலை செய்வதற்கு இயேசு கிறிஸ்துவானவர் நல்ல ஆலோசகராக, நல்ல தீர்வு கொடுக்கிறவராக, உங்களுடைய வாழ்க்கையை தேற்றி ஆற்றக்கூடியவராக அவர் காணப்படுகிறார். எனக்கு அன்பான பிரியமானவர்களே, இந்த வேதாகமத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவானவர் இரண்டாயிரம் வருடமாக மனிதனுடைய இந்த கேள்விக்கு அவர் விடையளித்துக் கொண்டே இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த கேள்வியை நீங்கள் சற்று யோசித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த கேள்விக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்கள். யார் விடுதலையாக்க கூடும் இந்த மரண சரீரத்தினின்று? யார் விடுதலையாக்க கூடும்? இயேசு கிறிஸ்துவானவர். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவானவர் மனிதனுடைய பாவத்துக்காக இந்த உலகத்திலே வந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்தவராக அவர் காணப்படுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் அது பணப்பற்றாக்குறை அல்ல. நம்முடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் நம்முடைய படிப்பு குறைவு அல்ல. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் உணவு பழக்கங்கள் அல்ல. எல்லாம் பாவத்தினுடைய விளைவாக காணப்படுகிறது. நாம் எல்லாரும் தேவனுடைய நாம் எல்லாரும் தேவனுடைய சாயலே உண்டாக்கப்பட்டோம். அவருடைய குணாதிசயத்தின்படியிலே இயேசு கிறிஸ்துவானவருடைய சுபாவத்தின்படி நாம் உண்டாக்கப்பட்டோம். ஆனால் நாமோ பாவம் செய்தவர்களாக, தேவனுடைய நீதியான கட்டளையை நிறைவேற்றாதவர்களாக, அதற்கு விரோதமாய் வாழக்கூடியவர்களாக நாம் காணப்படுகிறோம். இயேசு கிறிஸ்துவானவர் விதித்த அந்த நியாயமான கட்டளைகளை கை கொள்ளாதவர்களாக இருக்கிறோம். உண்மையாயிருங்கள், ஒழுக்கமாயிருங்கள், கீழ்ப்படிந்திருங்கள், அன்பாயிருங்கள், எல்லாரும் நேசியுங்கள் என்று இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆனால் நாமோ நம்முடைய இருதயத்திலே பகை உண்டு, நம்முடைய இருதயத்திலே பொறாமை உண்டு, நம்முடைய இருதயத்திலே கவலை உண்டு, நம்முடைய இருதயத்திலே மற்றவர்களுக்கு விரோதமாக தீங்கு செய்கிற எண்ணம் உண்டு. பிரியமானவர்களே, யாரும் நமக்கு இப்பேற்பட்ட காரியங்களை சொல்லிக் கொடுப்பதல்ல. நாம் பொய் பேசுகிறவர்களாக இருக்கிறோம், மறைக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவரோ அப்படி அல்ல. பிரியமானவர்களே, அவர் நீதியான தேவன். அவருடைய நீதியை அவர் சட்டத்திட்டமாக மனிதனுடைய இருதயத்திலே மனசாட்சியாக வைக்கிறார். ஆனால் அந்த மனசாட்சியானது நம்முடைய வாழ்க்கையிலே குற்றப்படுத்துகிறது. ஒவ்வொரு மனிதனுடைய இருதயத்தையும் அவன் கூர்ந்து யோசிப்பானானால் அவனுடைய மனசாட்சி அவனுக்கு விரோதமாய் இருக்கிறது என்று சொல்லி இந்த வேதாகமத்தினுடைய ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். உங்களுடைய மனசாட்சியை உங்களை குற்றவாளிகளாக தீர்க்கிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் பாவி என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. நம்முடைய மனசாட்சியும் நம்முடைய வாழ்க்கையிலே குறை சொல்லுகிறது. ஆகவே நாம் என்ன சொல்லிவிடுறோம்? இந்த உலகத்திலே யாருமே நல்லவர்கள் அல்ல, நான் மட்டும் எதற்கு நல்லவனாக இருக்க வேண்டும்? கிடையாது. இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவானவர் நல்லவராக இருக்கிறார். இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவானவர் மகா நீதிமானாக அவர் காணப்படுகிறார். ஆகவே அப்படி இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவானவர் உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் அவர் விடுதலை தரக்கூடிய, அவர் விடுதலையாக்கக்கூடிய நபராக அவர் காணப்படுகிறார். ஆகவே இந்த கேள்விக்கான பதிலினுடைய நான்கு விஷயங்களை உங்கள் மத்தியிலே நான் காண்பிக்க விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்துவானவர் நம்முடைய வாழ்க்கையிலே விடுதலை கொடுப்பதற்காக இந்த உலகத்திலே மனிதனாக அவர் பிறந்து அவர் பரிசுத்தமாக வாழ்ந்து உங்களுடைய என்னுடைய இந்த உலகத்தினுடைய எல்லா மக்களுடைய பாவத்துக்காக அவர் பாடுபட்டு சிலுவையிலே ஆணிகளால் அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் உயிருள்ள ஆண்டவராக அவர் காணப்படுகிறார். ஆகவே இந்த இயேசு கிறிஸ்துவானவர் அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதலினாலே நமக்கு நான்கு விதமான செய்திகளை, நமக்கு நான்கு விதமான விடுதலை அவர் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில அந்த விடுதலையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களானால் தேவனுடைய தேவனுடைய விடுதலையின் வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையிலே பண காரியங்களை நீங்கள் கட்டுண்டவர்களாக நீங்கள் காணப்படலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே கவலையிலே நீங்கள் கட்டுண்டவர்களாக இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே கண்ணீரினாலே நீங்கள் கட்டுண்டவர்களாக இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகளால் நீங்கள் கட்டுண்டவர்களாக காணப்படலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் விடுதலை தருகிறார். ஆகவே இயேசு கிறிஸ்துவானவர் தரக்கூடிய விடுதலையினுடைய வாழ்க்கையிலே முதலாவது அவர் என்ன கொடுக்கிறார்? இந்த ரோமர் எட்டாவது அதிகாரம் முதல் பதினோரு வசனங்களை வாசிக்கும் பொழுது அவர் இப்படியாக சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவானவர் இப்படியாக இந்த வசனத்திலே அவர் சொல்லுகிறார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு உட்பட்டிருக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. பிரியமானவர்களே, முதலாவது தேவன் கொடுக்கிற விடுதலையினுடைய வாழ்க்கையினுடைய முதலாவது பண்பு, அவர் ஒரு ஆக்கினை தீர்ப்பில்லாத, நியாய தீர்ப்பில்லாத வாழ்க்கையை அவர் கொடுக்கிறார். அது என்னது ஆக்கினை தீர்ப்பு? அது என்னது விடுதலையின் வாழ்க்கை? பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் செய்த பாவத்துக்காக நாம் நியாயமாக தண்டிக்கப்பட வேண்டியது அவசியம். ஏனென்றால் அவர் மகா பரிசுத்தராக இருக்கிறார். ஆகவே பாவம் செய்த மனிதனை அவர் நிச்சயமாக தண்டித்தாக வேண்டும். அந்த தண்டனையாக மனிதனுக்கு அவர் நரகத்தை அவர் கொடுக்கிறார். மனிதன் அவன் வாழ்க்கையிலே செய்த பாவத்துக்காக தேவனுடைய நீதியான கட்டளையாகிய அவன் நரகத்தை அனுபவிக்க வேண்டும். ஆனால் அந்த நரகத்தை அவன் அனுபவிக்க கூடாது என்பதற்காக, அவனுக்கு நித்திய ஜீவனுள்ள வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் கல்வாரி சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தார். ஆகவே இதை யார் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். அவர்களுக்கு அந்த மரண தண்டனை இல்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். அந்த நரக தண்டனை இல்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இயேசுவே யார் என்னை விடுதலையாக்க கூடும் என்று சொல்லும் பொழுது நான் உங்களை விடுதலையாக்குகிறேன், காரணம் உங்களுக்காக நான் சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தேன் என்று இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகிறார். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் உங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இயேசு கிறிஸ்துவை இப்படி நம்புவீர்கள் என்றால், இயேசுவே என்னுடைய பாவத்தை மன்னித்து என்னை உம்முடைய மகனாக மகளாக ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. ஆகவே முதலாவது இயேசு கிறிஸ்துவானவர் பதில் சொல்லுகிறார், யார் என்னை விடுதலையாக்க கூடும் என்று சொல்லும் பொழுது நான் விடுதலையாக்குகிறேன், காரணம் உங்களுடைய பாவத்திற்காக நான் செத்து உயிரோடு எழுந்தேன் என்று சொல்லி சொல்லுகிறார். இரண்டாவதாக விடுதலையின் வாழ்க்கையிலே அவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன? மனிதனுக்கு தண்டனையிலிருந்து விடுதலை மட்டுமல்ல பிரியமானவர்களே, இரண்டாவது அவர் கொடுக்கக்கூடியது தேவனோடு உள்ள உறவு. இரண்டாவது தேவனோடு உள்ள உறவு அவர் கொடுக்கிறார். என்ன உறவு? எஜமான் வேலைக்காரன் என்ற உறவா, அல்லது அண்ணன் தங்கை என்ற உறவா? என்ன உறவை அவர் கொடுக்கிறார்? பிரியமானவர்களே, அவர் பிள்ளைகள் என்ற உறவை அவர் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு மனிதனை விடுதலை செய்யும் பொழுது அவர் பிள்ளை என்ற உறவை அவர் கொடுக்கிறார். இந்த உலகத்துல எத்தனையோ நீதிமன்றங்கள் உண்டு, எத்தனையோ தீர்ப்புகள் ஒவ்வொரு நாளும் நீதிமன்றங்களிலிருந்து வந்து கொண்டே இருக்கிறது. எத்தனையோ தீர்ப்புகளிலே எத்தனையோ மக்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள். ஆனால் விடுதலை செய்யப்பட்ட அந்த மனிதனை எந்த ஒரு நீதிபதியும் தன்னுடைய மகன் என்றோ தன்னுடைய மகள் என்றோ அவர் அழைப்பதே கிடையாது. பல்வேறு விதங்களிலே மன்னிப்பு கொடுத்தாலும் தங்களை அந்த விடுதலையாக்கப்பட்டவர்களை மகன் மகள் என்று சொல்லி அவர்கள் அழைப்பதில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் அவர் மகா நீதிபதியாக, அவர் ராஜாதி ராஜாவாக, நியாயமுள்ள நீதிபதியாக அவர் இருந்து நியாய தீர்ப்பு கொடுத்து மனிதனுக்கு மன்னிப்பை அவர் கொடுக்கும் பொழுது அவருடைய சிலுவை பாடுகளில் யார் நம்பி விசுவாசிக்கிறார்களோ, இயேசுவே என்னுடைய பாவத்துக்காக சிலுவையிலே மரித்து உயிர் தெழுந்திருக்கிறீர், என்னை மன்னியும் என்று சொல்லுகிறார்களோ அவர்களை விடுதலையாக்குவது மட்டுமல்ல, அவர்களை பிள்ளைகள் என்று அழைக்கிறார். இந்த உலகத்திலே எந்த நீதிபதியும் செய்யாத ஒரு விஷயத்தை இயேசு கிறிஸ்துவானவர் செய்கிறார். பிரியமானவர்களே, அவர் உங்களை பிள்ளைகள் என்று அழைக்கிறார். பிள்ளைகளுடைய சுதந்திரம் என்ன நம் அனைவருக்கும் தெரியும். பிள்ளைகள் அந்த வீட்டினுடைய எல்லாவற்றுக்கும் அதிகாரம் உள்ளவர்களாக காணப்படுகிறார்கள். அவர் எல்லாவற்றையும் அனுபவிக்க அவர்களுக்கு சுதந்திரம் உண்டு. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் விடுதலையின் வாழ்க்கையை கொடுக்கும் பொழுது அவர் கொடுக்கக்கூடியது எல்லா சுதந்திரத்தையும் அவருடைய பிள்ளைகளாகிய அவருடைய வாழ் அவருடைய சிலுவை பாடுகள் மேல் நம்புகிறவர்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். மனிதனுடைய கேள்விக்கு யார் இந்த மரண சரீரத்தில் நின்று விடுதலை ஆக்குவார் என்று சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் விடுதலை ஆக்குகிறார். அந்த விடுதலையின் வாழ்க்கையிலே அவர் நான்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். முதலாவது, அவர் நித்திய ஜீவன் என்ற கூடிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இரண்டாவது, அவர் கொடுக்கிறது உறவை, அப்பா பிதா என்ற உறவை அவர் ஆசீர்வாதமாக கொடுக்கிறார். நீங்கள் அந்த உறவிலே அவர் ஆசைப்படுவீர்களானால் இயேசுவே என்னுடைய பாவத்தை மன்னித்து எனக்காக நீர் சிலுவையிலே செத்து உயிரோடு எழுந்தீர் என்று நம்புகிறேன் என்றும் பொழுது அந்த உறவின் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறுகிறீர்கள். மூன்றாவதாக, இந்த விடுதலையின் வாழ்க்கையிலே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மூன்றாவது ஆசீர்வாதம், இதனுடைய இருபத்தி ஆறுல இருந்து முப்பது வரை இருக்கக்கூடிய வசனங்களை வாசிக்கும் பொழுது அவர் உங்களுக்கு வழி நடத்தக்கூடியவராக இருக்கிறார். இங்கே வாசிக்கிறோம், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கக்கூடியவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று சொல்லி. பிரியமானவர்களே, அவர் ஒரு மனிதனை பாவத்திலிருந்து விடுதலை செய்யும் பொழுது அவனை அப்படியே தன்னந்தனியாக அவர் விடுகிறது இல்ல. நீ போ, உன் இஷ்டத்துக்கு எப்படியோ வாழ்ந்து கொள், உனக்கு தேவையானதை செய்து கொள் என்று அவர் தன்னந்தனியாக விடுகிறதில்லை. மாறாக அந்த வாழ்க்கையிலே அவர் எப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி வழி நடத்துகிறார். தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளை எப்படி வழி நடத்துகிறாரோ, நீ இதை செய், இப்படி செய், இங்கு செய், இந்த விதமாய் செய் என்று எப்படி சொல்கிறார்களோ அதே போல இயேசு கிறிஸ்துவானவர் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அவரை நம்புகிற ஒவ்வொரு மக்களுக்கும் அவர் நல்ல ஆலோசகராக, ஒரு பிரச்சனையிலே மாட்டிக்கொள்ளாத விதத்திலே அவர் ஆலோசனை கொடுக்கிறவராக அவர் காணப்படுகிறார். எத்தனையோ முறை ஆலோசனை இல்லாமல் நாம் கெட்டு போகிறோம் அல்லவா? வேதாகமத்தில் இப்படியாக ஒரு வசனம் உண்டு, ஆலோசனை இல்லாத இடத்தில் மக்கள் கெட்டு போவார்கள் என்று சொல்லி. பிரியமானவர்களே, நல்லது கெட்டது என்று சொல்லாத பிள்ளைகள் எப்படியாக வளருவார்கள்? எல்லாம் நல்லது என்று சொல்லக்கூடிய இடங்களிலே பிள்ளைகள் எவ்வளவு மோசமாக போகிறதை நம்முடைய இந்த நூற்றாண்டிலே பார்க்கிறோம் அல்லவா? ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் அப்படி அல்ல. எது நல்லதோ, எது சரியோ, எது நீதியானதோ அந்த வழியிலே அவர் நம்மை நடத்துகிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் வாழ்க்கையினுடைய நல்ல ஆலோசகராக இருக்கிறார். பல நேரங்கள் நமக்கு அப்படி சொல்லாத காரணத்தால் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நாம் மாட்டிக்கொள்கிறோம். திருமண உறவிலே நாம் பிரச்சனையிலே மாட்டிக்கொள்கிறோம். படிக்கிற இடங்களிலே நாம் பிரச்சனையிலே மாட்டிக்கொள்கிறோம். சில நேரங்களிலே பண காரியங்களிலே எத்தனையோ பேர் மாட்டிக்கொள்கிறதை நாம் பார்க்க முடிகிறது அல்லவா? எத்தனையோ சூதாட்டங்களிலே தங்களுடைய குடும்ப தலைவர்கள், தங்களுடைய கணவர்கள், தங்களுடைய சகோதரர்கள், தங்களுடைய பிள்ளைகள் சூதாட்டத்திலே மாட்டிக்கொள்கிறார்கள் அல்லவா? காரணம், அவர்களுக்கு நல்ல ஆலோசனை இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் நல்ல ஆலோசகராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே இயேசுவே உங்களுடைய வாழ்க்கையிலே இயேசுவே எனக்கு நல்ல ஆலோசகராக வாரும், என்னுடைய பாவத்துக்காக நீர் மரித்து உயிர்த்தெழுந்தீர் என்று நான் நம்புகிறேன், இயேசுவே எனக்கு நல்ல ஆலோசனை கொடும் என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு நல்ல ஆலோசனை அவர் கொடுக்கிறார். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கையை அவர் அமைத்து கொடுப்பதற்கு நல்ல ஆலோசனை கொடுக்கிறார். தீய வழியிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்கு நல்ல ஆலோசனை அவர் கொடுக்கிறார். சூதாட்டத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு தேவன் நல்ல ஆலோசனை அவர் கொடுக்கிறார். தவறான வாழ்க்கை முறையிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவர் நல்ல ஆலோசனை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவரை நீங்கள் உங்களுடைய சொந்த இரட்சகராக உங்களுடைய பாவத்துக்காக மரித்து உயிர் தெழுந்தார் என்று நம்பும் பொழுது அவர் நல்ல ஆலோசகராக உங்களுக்கு காணப்படுகிறார். இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு மனிதனுக்கு அவனுடைய வாழ்க்கையில வரக்கூடிய பாவத்தினுடைய பிரச்சனையிலிருந்து அவர் விடுதலை கொடுக்கும் பொழுது முதலாவது நித்திய ஜீவன் என்ற வாழ்க்கையை ஆசீர்வாதமாக கொடுக்கிறார். இரண்டாவதாக தேவனுடைய பிள்ளைகள் என்ற ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். மூன்றாவதாக அவருடைய ஆலோசனையை உங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுக்கிறார். நான்காவதாக அவர் கொடுக்கிற மிக உன்னதமான ஆசீர்வாதம் அவருடைய அன்பு. அவருடைய அன்பை அவர் ஆசீர்வாதமாக கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இதனுடைய முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ஆறாவது வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அபரிவிதமான அன்பை ஆசீர்வாதமாக கொடுக்கிறார். இந்த உலகத்திலே எத்தனையோ முறை நாம் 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 கவலைப்படுகிறோம் அல்லவா? யார் என்னை நேசிக்கிறார்? என்னுடைய கணவன் என்னை நேசிக்கிறதில்லை, என்னுடைய மகள் என்னை நேசிக்கிறதில்லை, என்னுடைய மனைவி என்னை நேசிக்கிறதில்லை, என்னுடைய உறவுக்காரர்கள் என்னை நேசிக்கிறதில்லை, என்னுடைய வாழ்க்கை இருண்டு போய்விட்டது, என்னை நேசிப்பதற்கு ஆள் இல்லை என்று சொல்லி மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் அப்படி அல்ல. அவர் உங்களை முற்றும் முடிய நேசிக்கக்கூடியவராக அவர் காணப்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எப்படியாக இருந்தாலும் கூட அவர் உங்களை நேசிக்கிறார். உங்களுடைய பணத்தை பார்த்து அவர் நேசிக்கிறதல்ல, உங்களுடைய வாழ்க்கையில அந்தஸ்தை பார்த்து அவர் நேசிக்கிறதல்ல, உங்களுடைய வாழ்க்கையிலே படிப்பை பார்த்து அவர் நேசிக்கிறதல்ல, உங்களுடைய வாழ்க்கையிலே எது இருக்கிறது இல்லை என்று பார்த்து நேசிக்கிறதல்ல. பிரியமானவர்களே, நீங்கள் எப்பேற்பட்டவராக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவானவர் உங்களை முற்றுமுடிய அவர் நேசிக்கக்கூடியவராக இருக்கிறார். அதனால்தான் அவர் வானத்திலே இருந்த தேவன் உங்களுடைய பாவத்துக்காக, உங்களை பாவத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக இந்த உலகத்திலே அவர் மனிதனாக வந்து தம்முடைய ஒரே பேரான குமாரனை பிதாவாகிய தேவன் அனுப்பி அவர் சிலுவையிலே தன்னுடைய குமாரனை மரிப்பதற்கு சாவதற்கு ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி யோவான் மூன்று பதினாறுல வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உங்களை அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் எந்த அளவிற்கு உங்களை அன்பு கூறுகிறார் என்பதற்கு அடையாளமாக அவருடைய சிலுவை மரணமானது காணப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவானவர் விடுதலை கொடுக்கும் பொழுது அவர் அன்பை ஆசீர்வாதமாக கொடுக்கிறார். இந்த உலகத்துல எல்லாரும் பாரபட்சமான அன்பை கொடுப்பார்கள். ஒரு பிள்ளையை ஒரு மாதிரி இன்னொரு எத்தனை அளவுக்கு எந்த அளவிற்கு பெற்றோர்கள் சொன்னாலும் எல்லா பிள்ளைகளையும் ஒரே மாதிரி நேசிக்கிறேன் என்று சொன்னாலும் எல்லாரையும் ஒரே மாதிரி நேசிக்க முடியாது பிரியமானவர்களே. அப்பேற்பட்ட உன்னத அன்பை இந்த உலகத்திலே மனிதன் கொடுப்பதற்கு மனித மனிதன் சக்தியற்றவனாக காணப்படுகிறான். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் அப்படி அல்ல. அவர் முற்றுமுடிய உங்களை நேசிக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே குறைவுகள் மத்தியிலே உங்களை நேசிக்கிறார். நீங்கள் பாவிகள் என்று தெரிந்தும் அவர் நேசிக்கிறார். அந்த பாவத்திலிருந்து மனிதன் நீங்கள் தன்னுடைய பிள்ளைகளாக விடுதலை பெற வேண்டும் என்பதற்கு விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக அவர் தன்னுடைய ஜீவனையே கொடுத்தார். இன்றைக்கு ஜீவனை கொடுக்கிற பெற்றோர் எத்தனை பேரை நாம் பார்க்க முடியும்? மருத்துவமனையிலே பிள்ளைகள் ஒருவேளை அவர்கள் தன்னுடைய பிள்ளைகள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிட்னி ஃபெயிலியர் போன்ற நோயில இருந்தால் ஒரு கிட்னியை கொடுக்கிறார்கள். அவ்வளவுதான் அரசாங்கமும் அனுமதிக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு உறுப்பு மட்டுமல்ல, தன்னுடைய சரீரம் முழுவதையும் அவர் ஒப்பு கொடுத்தார். அவருடைய கைகள், அவருடைய கால்கள், அவருடைய ரத்தம், அவருடைய இருதயம் எல்லாவற்றையும் உங்களை அன்பு செய்வதற்காக ஒப்பு கொடுத்தார். தன்னுடைய ஜீவனை காட்டிலும் அவர் உங்களை நேசித்தார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் மனிதனை விடுதலை செய்யும் பொழுது, அவர் பாவத்திலிருந்து விடுதலை செய்யும் பொழுது அவர் எல்லா ஆசீர்வாதத்தையும் அவனுக்கு கொடுக்கிறார். அவருடைய ஆசீர்வாதத்தை மனிதனுடைய கண்களிலே காணவும் முடியாது, காதிலே கேட்கவும் முடியாது, மூளையிலே யோசித்திருக்கவும் முடியாது என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. அந்த அளவிற்கு தேவனுடைய அன்பானது உங்களுக்கு முன்பாக காணப்படுகிறது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் இன்றைக்கு அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என் அண்டையிலே வாருங்கள், நான் உங்களுக்கு விடுதலையின் வாழ்க்கையை கொடுக்கிறேன், அந்த வாழ்க்கையிலே கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை நிறைவாய் கொடுக்கிறேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவானவர் அழைக்கிறார். அவருடைய அவர் உங்களுடைய இருதய கதவுக்கு முன்பாக நின்று கொண்டு அவர் தட்டி அழைக்கிறார். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு தன்னுடைய இருதயத்தை திறப்பானானால் நான் அவனோட கூட இருந்து அவனோட கூட ஐக்கியம் பாராட்டுவேன், அவனோடு அன்பு பாராட்டுவேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் இயேசு கிறிஸ்துவ அண்டையிலே உங்களுடைய வாழ்க்கையை கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? இயேசுவே, என்னை மன்னியும், நான் தெரிந்தும் தெரியாமலும் நான் விரும்பியும் விரும்பாமலும் என்னுடைய சுயமாக நான் பாவம் செய்திருக்கிறேன், என்னை மன்னியும் இயேசுவே, எனக்காக சிலுவிலே செத்து உயிரோடு எழுந்தீர் என்று நான் நம்புகிறேன் இயேசுவே, எனக்கு என்னை உம்முடைய மகனாக மகளாக ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு நித்திய ஜீவனை, அழிவில்லாத வாழ்க்கையை ஆசீர்வாதமாக கொடுக்கிறார். உங்களுக்கு தேவனுடைய பிள்ளைகள் என்ற உறவை ஆசீர்வாதமாக கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய ஆலோசனையை அவர் ஆசீர்வாதமாக கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய அன்பை, இயேசுவினுடைய அன்பை ஆசீர்வாதமாக கொடுக்கிறார்.
இந்த உலகத்திலே யாரும் கொடுக்க முடியாத இன்னும் அதிக அதிகமான ஆசீர்வாதங்களை அவர் கொடுப்பதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார். நீங்கள் அவரண்டையிலே உங்களுடைய வாழ்க்கையை கொடுப்பீர்கள் என்றால் அவர் இந்த நொடியே அவர் கொடுப்பதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார். எனவே இயேசு கொடுக்கக்கூடிய அந்த விடுதலையின் வாழ்க்கையினுடைய ஆசீர்வாதத்தை, அந்த அன்பை, அந்த நம்பிக்கையை, அந்த ஆலோசனையை பெற்றுக்கொள்ள தேவன் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து இன்றும் என்றும் நிறைவோடு உங்களோடு இருப்பாராக. ஆமேன்.
பிரியமானவர்களே, என்ன ஒரு அருமையான வல்லமையான செய்தியை நாம் கேட்டுக்கொண்டிருந்தோம். உங்களது வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற நல்ல மாற்றத்தையும் மனமகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு அருமையான செய்தி அல்லவா அது? இது இந்த மனிதனிடமிருந்து வந்த செய்தி அல்ல. உங்களை நேசித்த, உங்களுக்காக சிலுவையில் மரித்து உயிரோடு எழுந்த, உங்களுக்காக உங்களை அன்பு செய்யக்கூடிய அந்த பரலோக தேவனாகிய இயேசுவிடமிருந்து வந்த செய்தியாகும். இங்கு பேசின மனிதனுடைய வார்த்தையெல்லாம் வெறும் கருவிகள் மட்டுமே. பிரியமானவர்களே, உங்களை நேசித்து உங்களுக்காக உயிரை தந்த அந்த இயேசுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுங்கள். இதை குறித்து நீங்கள் யோசியுங்கள். அந்த இயேசுவுக்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். இந்த செய்தியை குறித்து மேலும் விளக்கங்களை நீங்கள் எங்களிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்காக ஜெபிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் இன்னும் இந்த செய்தியை குறித்து, இயேசுவை குறித்து, உங்களது வாழ்க்கையின் பல சந்தேகங்களை குறித்தான கேள்வி எல்லாவற்றையும் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அப்படி தெரியப்படுத்தும் பொழுது நிச்சயமாகவே உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்போம். நீங்கள் கேட்ட இந்த செய்தியானது உங்களது வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும் என்பதுதான் எங்களது ஆசை. அந்த ஆசைக்காக, அந்த நோக்கம் நிறைவேறுவதற்காக நீங்களும் நானும் தேவனை நோக்கி நமது இருதயங்களை ஜெபத்தில் ஏறெடுக்கலாம். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பிரியமுள்ள இயேசுவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த இந்த ஒவ்வொருடைய உள்ளங்களின் ஆழங்களுக்குள்ளாக கிரியை செய்வீராக. அவர்களுடைய வாழ்க்கையில் நீர் ஆண்டவரே அவர்களுக்காக சிலுவையில் மரித்து உயிரோடு எழுந்து இப்போதும் அவர்களது வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தரக்கூடிய தேவன் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதற்கு உள்ளான மனக்கண்களை பிரகாசியும் ஆண்டவரே. இயேசுவாகிய நீர் அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காகவே சிலுவையில் மரித்தவர். அவருடைய பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு ஒரு புது வாழ்வை கொடுப்பதற்காகவே உயிரோடு எழுந்தவர் என்று உம்மை நம்புவதற்கு உதவி செய்யும் ஆண்டவரே. இதோ இந்த நேரமே, இந்த கணமே அவர்கள் இருதயத்தை திறந்து, இயேசுவே என் உள்ளே வாரும் ஆண்டவரே, எனது பாவத்தை மன்னியும் இயேசுவே, எனக்காக சிலுவையில் மரித்து உயிரோடு எழுந்த தேவன் நீர்தான் என்று நான் முழுவதுமாக நம்புகிறேன் என்று சொல்வதற்கு அவருக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. அவர்களது தனிப்பட்ட வாழ்வை, குடும்ப வாழ்வை, அவர் சமூக வாழ்வை எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதிப்பீராக.
அவர்களோடு கூட இருப்பீராக. சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவீராக. அநேக மக்களுடைய வாழ்வில் ஆசீர்வாதத்துடைய வழியாக அவர்கள் மாற்றுவீராக. இயேசுவின் பெயரால் வேண்டுகிறோம் அன்பின் பிதாவே, ஆமேன். இந்த செய்தியை குறித்தும் கிறிஸ்துவ வாழ்க்கை குறித்தும் மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் எங்களை அழைக்கலாம். தொலைபேசி எண் ஒன்பது ஏழு நான்கு ஐந்து இரண்டு மூன்று ஆறு ஆறு நான்கு எட்டு. எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி அகாப்பே சுவிசேஷ ஊழியங்கள், பிளாட் நம்பர் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு, வாசன் சிட்டி, பதினைந்தாவது குறுக்கு தெரு, Somarasampettai, திருச்சி அறுநூத்தி இருபது நூற்றி ரெண்டு. எங்களுடைய மின்னஞ்சல் Sathyam Sathyamae at Gmail dot com. தொலைபேசி எண் ஒன்பது ஏழு நான்கு ஐந்து இரண்டு மூன்று ஆறு ஆறு நான்கு எட்டு. நீங்கள் எங்களை ஃபேஸ்புக்கிலும் வாட்ஸ்அப்பிலும் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மிஸ்டு கால் கொடுக்கலாம். மேலும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் யூடியூப் சேனலிலும் கூட கண்டு நீங்கள் பயன்படலாம். கீழ்கண்ட எங்கள் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். தேவனுடைய அன்பு கூட இருப்பதாக. ஆமென்.
Sathyam மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae.